அன்பு உறவுகளுக்கு ஆயிரம் வணக்கங்கள். ஒரு ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறமா இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாத்துலேயும் மீட் பண்றது வந்து ரொம்பவே பெரிய சந்தோஷம். ஏன் நான் இந்த ஒரு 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 ஒன் மந்தாவே வீடியோ போடல, அதுவும் லென்த் வீடியோ போடல அப்படிங்கிற ரீசன் வந்து மென்டலி ஃபிசிக்கலி கொஞ்சம் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருந்தேன். காரணம், பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சுது. அவனுக்கு வந்து சளி இருந்துச்சு, காய்ச்சல் இருந்துச்சு. காய்ச்சல் கம்மியாகவே இல்லை, த்ரீ வீக்ஸ் ஆச்சு. காஃப் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு டாக்டர்ஸ்டையும் ஒரு கிட்டத்தட்ட இங்கேருந்து இன்னொரு இடம் போவேன், அங்கேருந்து இன்னொன்று அப்படி இப்படின்னு. அப்புறம் எனக்கும் வந்து கால் வந்து கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ இதனால மென்டலி அப்செட்டு. பையனும் மூணு வாரம் ஸ்கூலுக்கு லீவு. ஃபீவர் கம்மியாகாதானே, எந்த பிளட் ரிப்போர்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஃபீவர் கம்மியாகலை, சளி அப்படி இப்படின்னு ரொம்பவே போட்டு அப்படியே நம்மளை வந்து அப்படியே பிசைஞ்சு எடுத்துருச்சு. கால் வந்து இன்னும் எனக்கு சரியாகலை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் நடந்தாலே ஸ்வெல்லிங் ஆகுறது இந்த மாதிரி. ஸோ ஃபிசிக்கலி மென்டலி அப்படியே பயங்கர அப்செட்டில் என்னோட சேனலை மறந்துட்டேன். ஆனாலும் இந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப பேக் போனாக இருந்தது. என்னோட அம்மா தான் ஏதோ ஒரு வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடு போடு அப்படிம்பாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய அப்பப்போ அப்லோட் பண்ணுவேன். ஸோ போட்டு அதுவும் ஒரு ரீச் ஆச்சுது. அது மூலமாக என்னோட சேனல் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படின்னு ஒரு இதில் ஒரு லெவலில் இருந்துச்சு. So okay, so really sorry Christmas wish பண்ணலை. ஸோ இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ட் வரப்போகிற புது வருஷத்துக்கும் அட்வான்ஸாகவே இப்போ நம்ம விஷ் பண்ணிடலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கும் இந்த ஜான்வரி ஒன்றுக்கும் இடைப்பட்ட ஒரு காலம் இருக்கு இல்லையா, ஒரு காலத்தில் இந்த ஒரு சர்டன் பீரியடை வந்து கன்னியாகுமரி மட்டும் இல்லை, கடலோர பகுதிகளில் உள்ள எந்த மக்களாலையுமே மறக்க முடியாத ஒரு சோகமான ஒரு நினைவு நாள் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஒரு இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், சென்னையில ஃப்ளட்டு, சென்னையில வெள்ளத்தால் மக்கள் மூழ்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தூத்துக்குடி, ஏரல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளெல்லாம் வந்து வெள்ளத்தினால பெருமளவில் அழிவை சந்திச்சிருக்கு. இதை வந்து நம்ம எட்டி நின்று பார்க்குறவங்களுக்கு அதோட வலி வந்து புரியாது. ஓகே, வெள்ளம், ஃப்ளட்டு அப்படின்ட்டு இந்த டைம்ல நம்ம என்ன யோசிப்போம், ஐயோ இங்கே மட்டும் லீவ் இல்லையே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பார்ப்போம். ஆனா ரியலா ஒரு மரண பயத்துல ஒரு வாழ்வாதாரம், நாளைக்கு வாழ்க்கை என்ன ஆகும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க இருப்பாங்களோ மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு உயிர் பயத்துல உலகமே அழிய போற சூழ்நிலை இதுதானோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும்போது அந்த மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்பவே செத்து பொழைச்ச மாதிரி இருக்கும். அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதை வந்து அந்த வலியை, அதாவது ஒரு காலகட்டத்துல இதை விட ஒரு பெரிய ஒரு அழிவை கண்ணால பார்த்து அதோட வலியை வந்து உணர்ந்து, அதுவும் சின்ன வயசுல இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாம கிறிஸ்மஸ் ஒரு டிசம்பர் வந்தாலே அப்படியே உடம்பெல்லாம் உதறும். நாளைக்கு என்ன நடக்கும், what next, என்ன நமக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பேரழிவு பத்தின ஒரு பயம் இன்னைக்கு இருக்கு. ஆம், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகள், க சென்னை எல்லாமே வந்து அந்த வெள்ளம் கரெக்டா வடிகால் இது இல்லாம தான் இப்போ வந்து வெள்ளப்பெருக்குனால அவங்க வந்து மக்கள் நிறைய வாழ்வாதாரங்களையும் அவங்களுடைய வீடுகள், அவங்களோட உடைமைகள் எல்லாம் இழந்து நிற்கிறாங்க. திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டேட்டு மாஞ்சோலை எஸ்டேட் வந்து ஃபில் ஆகி அங்கேருந்து நீர் தான் அப்படியே ரிட்டர்ன் அடித்து நம்ம தாமிரபரணியை ஃபில் பண்ணி ஊருக்குள்ளே வெள்ளம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஊரில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்ட்டு. நல்லா இருக்காங்க. இந்த வீடியோ மூலமாக நான் ரிப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஒரு ஃப்ளட் டைம், இந்த ஹெவி ரெயின்ஃபால் டைமில் என்னோட ஊரும் அம்மா அப்பாவும் சேஃபாக இருந்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு குளக்கரை பகுதி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்து நீர் வந்து ஜாயிண்ட் ஆகுறது வந்து கடலில் ஜாயிண்ட் ஆகும். அதனால எவ்வளோதான் வெள்ளம் வந்தாலும் அது ஒரு ஃப்ளோவில் எவ்வளோ ஸ்பீடில் இங்கே ஃபில் ஆகுதோ அந்த ஸ்பீடுக்கு வந்து கடலில் குளத்துல போய் சேர்ந்து கடலில் வந்து கலந்துரும். பாதிப்பு அந்த அளவுக்கு இல்லை. இன்னொன்று, தரை மட்டத்துல இருந்து கடல் மட்டத்திலேருந்து கொஞ்சம் உயரம் தான் இருக்குது எங்கள் ஏரியா எல்லாமே. ஆனாலும் எல்லாருமே ரொம்ப சேஃபாக தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அக்கறை எடுத்து கேட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்பவே thanks. And சின்ன சின்ன வீடியோ போட்டாலும் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்க அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் ஃபஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த மறக்கவே முடியாது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர் ஃபோர் ரெண்டாயிரத்தி நாலு வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு இப்போ சென்னையில் வந்து ஃப்ளட்டு அந்த ஒரு பயங்கரமான ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் இருக்குல்ல, அப்போல்லாம் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லை. இதை பற்றி நமக்கு முன்ன பின்ன கேட்டதில்லை. அப்படி ஒரு விஷயம், அதுக்கு ஸ்பெல்லிங் கூட என்னன்னே தெரியாத அளவுக்கு, ஸ்பெல்லிங் தெரிஞ்சாலும் ப்ரொனவுன்சியேஷன் என்னன்னு தெரியாத அளவுக்கா ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பேரழிவு அப்படின்னு தான் சொல்லணும். கன்னியாகுமரி மாவட்டம் மக்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு முந்தின நாள் கிறிஸ்மஸ். எப்பவுமே கிறிஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபத்தி நாலு தான் வந்து நைட்டு நாலு மிட் நைட் வந்து கிறிஸ்மஸ் ஈவ் ஸ்டார்ட் ஆகும். கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் இருபத்தி அஞ்சு early morning two o'clock three o'clock mostly எல்லா சர்ச்லேயும் மாஸ் முடிஞ்சிடும். மார்னிங் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்க. நைட்டு சர்ச்சில் ப்ரோக்ராம் இருக்கும், அவ்வளோதான். டிசம்பர் இருபத்தி ஆறு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேமிலியாக கெட் டுகெதர் இல்லை எங்கேயாவது பீச்சுக்கு போவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் யூஸ்வலாக கிறிஸ்மஸ் அன்னைக்கு கன்னியாகுமரியில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ நாங்களும் அப்படி தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அன்னைக்கு வந்து சிக்கன், மட்டன், இட்லி, சாப்பாடு எல்லாமே அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு ஒரு மத்தியான நேரம். அப்போ நான் வந்து டுவெல்த்து தான் படிச்சுட்டு இருந்தேன். டுவெல்த்து லீவில் இருந்தோம் இல்லையா, அந்த ஒன் வீக் அரையாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போது மத்தியானம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டே கால் இருக்குங்க, பன்னெண்டரை அப்படி இருக்கும். ரோட்ல அவ்வளோ அழுக சவுண்டு. அந்த சவுண்டு நம்ம அழுக சவுண்டு அப்படின்லாம் நம்ம கேட்டுக்க முடியாது. ஏதோ நல்ல சத்தம், திப்பு திப்புன்னு அப்படி ஓடுறாங்க வர்றாங்க. நாங்கள் நினச்சோம் ஏதோ கேரல் சர்வீஸ் மார்னிங்ல தான் கேரல் சர்வீஸ் போகிறாங்களோ அப்படின்ட்டு. ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஆள் நடமாட்டம் அதிகமாகுது, ரோட்ல ஆள் நடமாட்டம் அதிகமாகுது, பஸ்ஸோட வரத்து கம்மியாகுது. ஒரு பஸ் எல்லாமே அந்த டைம் வர்ற பஸ் எல்லாமே வரல. ஆனால் மக்கள் வந்து மக்கள் சத்தம். அப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வெளியே எட்டி பார்க்கல, ஏன்னா எல்லாம் டயர்டு, மட்டனும் சிக்கனும் சாப்பிட்டீங்க, மலை பாம்பு மாதிரி உருண்டுட்டு இருக்கிறோம். அப்போ சவுண்டு கேட்குது, என்னன்னு எட்டி பார்க்கவும் தோணல, ஏதோ அப்படின்னு விட்டுட்டோம். டிவி சவுண்ட் வர ஜாஸ்தியாக இருந்துச்சா. அப்போ அப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆகுது, திப்பு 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 திப்புன்னு அப்படியே ஒரு ஐம்பது அறுபது ஆம்புலன்ஸு எங்கள் வீட்டு வழியாக மணக்குடிக்கு போகுது. எங்கே போகுதுன்னு தெரியல. ஆம்புலன்ஸு ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்புலன்ஸ் பயங்கர சவுண்டு, செகண்டு மூணு தேர்டா ஃபோர்த்து அப்படின்னு போயிட்டே இருக்கு. நாங்கள் நினச்சோம் எங்கேயோ வீடு தீப்பத்தி எரிஞ்சிடுச்சு, ஓவர் குக்கிங்கில் வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சோம். ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ். செகண்ட் ஆம்புலன்ஸ் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அந்த டைம் ட்ராவல் டூரிசம் பீப்புள் வந்து நிறைய வருவாங்க இல்லையா கன்னியாகுமரி பார்க்குறதுக்கு. ஏதோ ஆக்சிடென்ட் அப்படின்னு ரோட்ல நிற்கிறோம், ஒன்றுமே புரியல. ஒரு குரூப் மக்கள் போயாச்சு, யாருன்னு தெரியல, அதை நாங்கள் கவனிக்கவில்லை, மக்களும் யாரும் பார்க்கல, எல்லாம் வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்து அடுத்து பஸ்ஸு, பஸ்ஸோட போர்டு என்னடா பஸ்ஸுன்னு ரோடு எங்கள் வீட்டுக்கும் ரோடுக்கும் ரொம்ப பக்கங்க. பொதுவாகவே கன்னியாகுமரியில் எல்லார் வீட்டு முன்னாடியும் கொஞ்சம் ரோடு வசதிகள் நல்லா இருக்கும், பஸ் வசதி. அப்போ அங்கே போய் நின்னா கன்னியாகுமரி பஸ்ஸும் இந்த வழியாக தான் போகுது, கொல்லங்கோடு பஸ்ஸும் இந்த வழியாக போகுது, புதுக்குடி புதுக்கடை பஸ்ஸு, அப் குளச்சல் பஸ்ஸு, முட்டம் பஸ்ஸு, எல்லா ஊர் பஸ்ஸும் இந்த பக்கம். எங்களுக்கு ஒரு நிமிஷம் அடடா கிறிஸ்மஸ் புது வருஷம் பிறக்க போனால எல்லா பஸ்ஸையும் கன்னியா தங்க நாற்கர சாலை வழியா, அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர் அந்த நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அந்த வழியாக பஸ் விடுறாங்க போல. ஒரே ஹாப்பி, இனி நம்ம லேண்ட் வேல்யூ எல்லாம் கூடிய ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மனுஷன் வந்து என்னெல்லாம் திங்க் பண்றான் பாருங்க. அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். என் ஆனாலும் புரியல, ஒரே குழப்பமா இருக்கும். அப்போதாங்க பார்க்குறோம், ஒரு அப்படியே ஒரு நூறு பேர் மண்டையில ரத்தத்தோட கை குழந்தைய ஏத்திட்டு அப்படியே ஓடுறாங்க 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 ஓடுறாங்க. என்ன ஏதுன்னு நிறுத்தி கேட்கறதுக்குள்ள அவங்களுக்கு அந்த பயத்துல சொல்ல தெரியல. அப்புறம் அப்படி அந்த வழியா வந்தோன்னே தண்ணி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் தண்ணி கொடுக்குறாங்க, அதுலயே உட்காந்துட்டாங்க கொஞ்சம் சேஃபா. எங்க ஊர் வந்து கோஸ்டல் ஏரியா கிடையாது, அதுல இருந்து ரொம்பவே தூரம். அப்போ எங்க இடம் வந்தோன்னா அப்படியே ரோட்ல உட்கார்றாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்றாங்க, குழந்தைங்களை வச்சுட்டு தண்ணி கேட்கறாங்க, எல்லாம் ஓடி ஓடி கொடுக்குறோம். என்னன்னு பார்த்தா சொல்றாங்க, ஒரு பெரிய அலை ஒண்ணு வந்துச்சு, வீடெல்லாம் இழுத்துட்டு போச்சு. ஆஃபனா இந்த அமாவாசை பௌர்ணமி டைம் வர்ற அலை தானே. ஏதோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மணக்குடி பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலேயே வீடு இருக்கும். அதனால சின்ன அந்த எங்க என்னோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து குளச்சல் ராஜாக்கமங்கலம் துறையில இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டு படியில வரைக்கும் தண்ணி வரும். அதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, நமக்கு தான் பயமா இருக்கும். அப்போ ஏதோ வந்துடுச்சு உள்ள, இவங்க வீட்டுக்குள்ள மட்டும் வந்துடுச்சு அப்படின்ட்டு ஆம்புலன்ஸ்ல அடுத்து ஆம்புலன்ஸ் போன ஆம்புலன்ஸ் ரிட்டர்ன் இந்த பக்கம் அம்பலபதிக்கு போகுது, இந்த பக்கம் பள்ளம் போகுது, இந்த பக்கம் மணக்குடி, இந்த அப்புறம் கன்னியாகுமரி, இந்த நாலு ஏரியா. எங்க ஏரியால பார்த்தீங்கன்னா அம்பலபதி, பள்ளம், மணக்குடி, இந்த வழியா கன்னியாகுமரி, இந்த நாலு இடத்துக்கும் போன பஸ் அப்படி மக்களை அள்ளி போட்டு ஃபுட்போர்டில் நிற்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அதுக்கு பேரும் தெரியல, ஊரும் தெரியல. டிவி பார்க்கலான்னா கரண்டும் கட்டு, கரண்டை படபட கரண்டையும் கட் பண்ணிட்டாங்க. அப்போ எங்கள் சித்தியெல்லாம் வந்து சென்னையில் இருந்தாங்க. கரண்டை கட் பண்ணிட்டாங்க, என்னன்னா தெரில. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எ- எங்களுக்கு எங்களுக்கு குட் ஃப்ரைடேலாம் வந்து சர்ச்சில் கடவுள் இறந்த டைமில் ஒரு மணி அடிப்பாங்கங்க. அப்போ அந்த இறந்த வீட்டில் வந்து ஒரு நிசப்தம், ஒரு அந்த ஒரு ஒரு இருட்டான ஒரு சூழல், நம்மளை வந்து ஒரு பயம் அப்படியே கவ்விக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்னமோ நடக்க போகுது அப்படின்ட்டு தெரிய ஆரம்பிச்சுது. என்னமோ நடக்க போகுது அப்படிங்கிறது ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரில. தலையில் அடிபட்டு இறந்து குழந்தை குழந்தைங்கள காணோம், உயிர் தப்பிச்சதே பெருசுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க, வந்துட்டாங்க. அப்போ தான் ஊர்லேருந்து சித்தி, சென்னையிலேருந்து சென்னையில் சித்தி எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி இங்கெல்லாம் இப்படி அழிவு, உங்கள் ஊரில் எப்படின்னு கேட்கும்போது தான் அது பேர் தெரியல, இப்படி பெருசாக ஒரு அலை வந்துச்சு, அவ்வளோதான் தெரிஞ்சுதுங்க. அப்புறம்.